வணக்கம் தோழர்களே. கருத்து சொல்றேன் கருத்து சொல்றேன்னு பேசி கதற கதற காவல்துறையிட்ட கைதாகி அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி கண்ணீர் விடுறது ஒன்றும் புதுசு இல்லை இந்த சங்கிகளுக்கு. போன மாதம் ஒரு சங்கிங்க, அது வந்து பகுத்தறிவை பேச போறேன், தன்னம்பிக்கை பேச போறேன் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து மூட நம்பிக்கையை பேசி அங்கேயே அடி வாங்கினது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாடு விரட்டி விரட்டி வெளுத்தாங்க. அதுக்கு பிறகு அரெஸ்ட் ஆனாப்ல கண்ணீரும் கம்பளையுமா நேத்து மன்னிப்பு கேட்டிருக்காப்ல. கண்ணீரும் கம்பளையுமா மன்னிப்பு கேட்டிருக்காப்ல. அவ்வளோ கெத்து காட்டினவர், அவ்வளோ பந்தா பண்ணவர், அவ்வளவு பயங்கரமா அடிச்சு ஆடினவர் நேத்து பார்த்தா நீதிமன்றத்துல விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாரு. பேசாம இருக்க முடியுமா? ஒன்னு சொல்றேங்க, இந்த நம்பிக்கை தருகிற பேச்சாளர்ன்ற போர்வையில சங்கி பயலுக ஊடுருவ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் அரசு பள்ளிக்கூடங்கள்ல சின்ன பசங்க கிட்ட அவங்க மனசை கெடுத்து அவங்க மூளையில பழமைவாதத்தை திணிச்சு அவங்கள முட்டாள ஆக்குறதுல இந்த கும்பலுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து வர இருபது வருஷங்குள்ளேயும் இவங்க வளர்ந்து வந்து பெருமுட்டாளாகி எப்படியாவது நம்ம ஓட்டு போட்டுற மாட்டாங்களா அப்படின்ற அடிப்படையில வச்சுக்கிட்டு தான் பல வேஷத்துல இந்த சங்கி கும்பல் சுத்திட்டு இருக்கு. ஒன்னே கராத்தே சொல்லித்தரேன்னு உள்ள வருவானுங்க, இல்லைன்னா என்எஸ்எஸ் என்சிசில உள்ள வர்றேன்னுவாங்க, இல்லைன்னா கலைகள் நாட்டுப்புற கலைகளை கத்துத்தரேன்னு உள்ள வருவான். அப்படி இல்லையா எக்ஸசைஸ் செஞ்சு தரேன், அடுத்து மனசை ஒருமுகப்படுத்துறதுக்காக நாங்க வந்து யோகா சொல்லித்தரோம் அப்படின்னு உள்ள வருவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எக்ஸாமுக்கு, அதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு நாங்க வந்து ஃப்ரீயா சொல்லித்தரோம் அப்படின்னு உள்ள வருவானுங்க. இதெல்லாம் கம்மி, இன்னும் நிறைய வழிகள்ல உள்ள வருவானுங்க. அப்படி ஒரு வழிதான் இங்கே விஷ்ணு mahavishnu என்று சொல்லக்கூடிய அட்டி முட்டாள் உள்ள வந்து நின்னது. உங்களுக்கு தெரியும், சென்னையில சைதாப்பேட்டையிலயோ அசோக் நகர்லயோ அரசு மேல்நிலை பள்ளியில போய் வாய்க்கு வந்ததா உளறிருக்கான். தித்தனைக்கும் போற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு தானே காசு கொடுத்துட்டு அங்க போய் நின்றுக்கிட்டு ரொம்ப சலம்புறது. இந்த வேலையை தான் அந்த பீஸ் செஞ்சுச்சு. போற இடம்லாம் பெரிய அளவுல வரவேற்பா இருக்கும். ஆறு ஏழு நாடுகள்ல கிளைய பரப்பி பயங்கரமா கல்லா கட்டி பயங்கரமா சொத்து சேர்த்து ஜம்முன்னு வாழ்றாப்புல. எதுல காசு வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல முதலீடு பண்ணி அதை கத்துக்கிட்டு அடிச்சு ஆடுறாப்புல. இது நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ சோத்துக்கு, ஆனா பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து நுழையிறது இருக்குல்ல, அது விஷத்தை விதைக்கிற மாதிரி. இவன் நம்மளத்தான் பேசுறானே தெரியாம அந்த குழந்தைங்க கை தட்டுதுங்க அன்னைக்கு. இப்படிதாங்க அசோக் நகர் பள்ளிக்கூடம் உங்களுக்கு நல்லா தெரியும். உள்ள போய் உட்காந்துட்டு முன் ஜென்மம் மறு ஜென்மம் பேசி உள்ளுக்குள்ள போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்துட்டோம், நோயாளியா பிறந்துட்டோம், ஏழைகளா பிறந்துட்டோம், மாற்றுத்திறனாளிகளை பிறக்கிறது எல்லாமே போன ஜென்மத்துல நீங்க பண்ண பாவம் அப்படின்னு சொல்லி விடுறதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குல்ல. எனக்கு மாற்றுத்திறனாளிகள் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க தான் வழக்கே தொடுத்தாங்க பல இடங்கள்ல. அதே மாதிரி நோயாளிகளா இருக்கிறவங்க சுற்றுச்சூழல் பாதிப்பால உடல்நல நலிவடைந்து அவங்க மருத்துவமனையிலேருந்து தேறி வருவாங்க, அவங்க மனசை உடைச்சானுங்க. இதெல்லாம் தாண்டி நீ ஏழையா பிறந்தன்னா அது நீ செஞ்ச விதி, உன்னுடைய முன்ஜென்ம பயன் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை சுரண்டுற அதானி அம்பானியை கேள்வி கேட்க மாட்டோம். நம்ம சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு கார்பரேட் கொடுக்குற மோடியை நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். நம்ம சொத்தெல்லாம் பங்கு போட்டு திங்கிற அரசியல் கும்பல நம்ம கேள்வி கேட்க மாட்டோம் இல்லையா? அப்ப என்ன நினைப்போம், நாமளே ஏழை, போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோமோ இங்க வந்து நான் பறந்துட்டேன் அப்படின்னு முடிச்சுட்டு போக மாட்டோம். இதை கேள்வி கேட்கறதுக்கு பேர் தாங்க பகுத்தறிவு. இந்த மூட நம்பிக்கையை போய் பள்ளிக்கூடத்துல பேசினா பாவம் இல்லையா குழந்தைங்க இப்பதானே வளர்ந்து வர்றாங்க. நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசினா தானே குழந்தைங்க முன்னேறி வருவாங்க. அந்த குழந்தைங்கிட்ட போய் என்ன சொல்றான், ஏழையா பிறக்கிறது முன்ஜென்ம பாவம். அங்க இருக்கிற அத்தனையும் ஏழை வீட்டு குழந்தைங்க. அரசு பள்ளியில படிக்கிற பெரும்பான்மையான குழந்தைங்க சாதாரண உழைக்கிற வீட்டு குழந்தைங்க. அவங்க மனசுல என்ன சொல்ற, ஒரு குற்ற உணர்வை விதைக்கிற. நீ பாவம் போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ இன்னைக்கு வந்து இங்க பிறந்துட்ட, நீ பாவம் ஏழையா பிறந்திருக்கனா அது உன்னுடைய கர்ம வினை தான். அரசாங்கத்து மேல பழிய போடாத, சுரண்டவன் மேல பழிய போடாத, பணக்காரனா தின்னுட்டு இருக்கான் பாரு நம்ம வளங்களை எல்லாம் அவன் மேல பழிய போடாத அப்படின்னு நம்ம பிள்ளைகளவே நினைக்க வைக்கிற ஒரு கேடு கட்டத்தனம் தான் அந்த பையன் பண்ணாப்ல. அதுல ஒரே ஒரு வாத்தியார் கொஞ்சம் மூளை இருந்து போச்சு, சங்கர்னு ஒருத்தர். அவர் மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி. வச்ச அடிச்சாரு, சார் நீங்க பண்றது தப்பு, வேற யாரும் பேசலைங்க, வேற யாரும் பேச பயப்படுவாங்க. நம்ம க பள்ளிக்கூடமோ கல்லூரிக்கோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து உட்காந்துட்டு அவர் அங்க இருக்கிற வேலை பார்க்குற வாத்தியாரே ஏத்து பேச மாட்டாங்கல்ல. நமக்கு ஸ்கூல் கெஸ்டா வந்துட்டாங்க, நம்ம காலேஜ் கெஸ்டா வந்துட்டாங்க, அப்புறம் போய் தனியா சொல்லிக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு வாத்தியாருக்கான அத்தனை நல்ல குணமும் இருக்கிறவர் தான் இந்த சங்கர். பகுத்தறிவோடு ஒரு தப்பு நடக்கும்போது மாணவர்கள் மத்தியிலே அதை போட்டு உடைக்கணும். அப்பதான் நேரடியா மாணவர்கள் புரிஞ்சுப்பாங்க. இது பிரச்சனையானதே அந்த வாத்தியார் பேச்சுல இருந்து தான் பிரச்சனையாச்சு. இல்லைன்னா பத்தோட பதினொன்னா இங்கேயும் இதே மாதிரியான பேச்சை வச்சு விட்டு போயிருப்பாப்ல. அந்த வாத்தியார் அசிங்கப்படுத்திட்டு சட்டையை அப்படி இழுத்து விட்டுட்டு ஹே ஹே அப்படின்னு பேசி கேவலமான ஒரு உடல் மொழியில அவரை மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை அசிங்கப்படுத்தி, என்னை பார்த்து உங்களுக்கு ஈகோ, உன்னை பார்த்து எதுக்கு ஈகோ, உனக்கு மூளையே இல்லை, அவர் டாக்டரேட் படிச்சிருக்காரு, உன்னை பார்த்து எதுக்கு ஈகோ வருது, ஏன்னா எனக்கு கண்ணு நல்லா தெரியுது, உங்களுக்கு தெரியல, அதான் அந்த பையன் பேச வந்தது. இதுதான் பற்றி எறிந்தது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் இதை ஏத்து கேள்வி கேட்டாங்க. அதுல பல இடங்கள்ல போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இவங்க இந்த mahavishnu மேல வழக்கு போட்டாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மா பார்வை மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்ல, அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சங்கமும் இங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. திருவள்ளூர்ல கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்துகிற போது பகிங்கரமா மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிடணும் அப்படின்ற கோரிக்கை வைத்தெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க எல்லாருமே. இதுகளுக்கெல்லாம் இடையில அவ்வளவு தெனாவட்டா திமுறா போலீஸ்காரங்க கூட்டிட்டு போறாங்க திருப்பூர்ல போய் அவருடைய அலுவலகத்தை பார்க்க. அப்படியே கெத்தா பின்னாடி கையை கட்டிக்கிட்டு ஏதோ டூர் வந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு என்ன அலப்படுறங்க.
சாமி, இவெல்லாம் தெளிவா திட்டமிட்ட சுரண்டல்வாதி, கடவுள் பேரை சொல்லி மக்களினுடைய நம்பிக்கையை வச்சு ஏமாத்துற புறம்போக்கு. இவன் பின்னாடி கையை கட்டிக்கிட்டு அவ்வளவு கெத்து காட்டுறான். போலீஸ் போய் செக்கப், அவங்க தலைமையகத்துல அவங்களுடைய தலைமை இடத்துல போய் விசாரணை நடத்தும் போது சோதனை பண்ணும்போது அவ்வளவு கெத்து காட்டினாப்ல. வெளியே வந்து என்ன சொல்றாப்ல, நான்லாம் ஜாமீன் கேட்க மாட்டேங்க, நான்லாம் ஜாமீனே கேட்க மாட்டேன், நான் ஏன் கேட்கிறேன், நான்லாம் ஜாமீன் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஜாமீனுக்கு போட்ட மனுவை வாபஸ் வாங்கினாப்ல இந்த பீஸு. அப்ப என்ன அர்த்தம்? நான்லாம் உன்ட்டெல்லாம் கெஞ்சி கூத்தாடி பிச்சை எடுத்தெல்லாம் ஜாமீன் கேட்க மாட்டேங்க, நான்லாம் கெத்து, நீ ஏன் என்ன வெளியேற்றுவ பாரு அப்படின்னு அந்த பீஸ் நினைச்சுக்கிச்சு. இதுக்கு ஆதரவா காவி கும்பல் ஃபுல்லா ரோட்ல உருண்டுச்சுங்க. ஐயையோ சனாதனத்தை கேள்வி கேட்டாங்க, திராவிட அரசே இப்படிதான், இந்த அதுவும் இல்லாம முற்போக்காளர்கள் பூரா இப்படித்தான், எங்களை மானபங்கப்படுத்துறாங்க, எங்க மன உளைச்சலை உண்டாக்கிட்டாங்க, எங்களை அவமானப்படுத்துறாங்க, எங்க மனசை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு வழக்கம் போல உருண்டானுங்க இந்த கும்பல். இதுக்கு இடையில தான் போட்ட ஜாமீன் மனுவை வாபஸ் வாங்கிட்டு கெத்து காட்டின இந்த பீஸு நீதிமன்றத்துல கதறி அழுதுருக்குங்க. ஐயா சாமி நீங்க தான் காப்பாத்தணுங்கயா அப்படின்னு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னாடி கதறி அழுதுருக்கான் அந்த பையன். சாமி நான் அப்படியெல்லாம் பேசல சாமி, இவங்களா இட்டு கட்டி போட்டுட்டானுங்க சாமி அப்படின்னு கதறி இருக்காப்புல. நமக்கு சந்தோஷங்க. ஆணவம் திமிரும் இருக்கக்கூடாதுங்க. அந்த பையன் வயசுக்கெல்லாம் அடக்கி வாசிக்கணும். இன்னும் சொல்ல போனா ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு வரையறையே ஆன்மீகத்துல இருக்கிறவங்களே சொல்லி வச்சிருக்காங்க. துறவிகள் எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் திறந்தவனா இருக்கணும், முற்றிலும் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஓடை தூக்கிட்டு தெருவில் வரவனா இருக்கணும். இன்னைக்கு துறவிகள் முதலமைச்சரா இருக்கான், துறவிகள் ஊர் சுரண்டி தின்றதுக்கு மடம் வச்சுட்டு உட்காந்துருக்கான், துறவிகள் யோகா பண்றேன்னு சொல்லிட்டு காசை பிடிங்கி தின்னுகிட்டு இருக்கான். மர்மமான தற்கொலைகளும் கொலைகளும் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்படி துறவின்ற போர்வையில மக்களுடைய நம்பிக்கையை வச்சு சுரண்டி அவங்கள அடிமையா வச்சு ஒரு கூட்டம் சொத்து சம்பாரிச்சிட்டு இருக்கு. கார்பரேட் சாமியார்களா ஆயிட்டு இருக்கு ஒரு கூட்டம். அதுலதான் இப்போ அந்த பாதையில அடி எடுத்து வச்சவன் தான் இந்த விஷ்ணு. அப்ப இந்த துறவிகள் எப்படி இருக்கணும்னு சொல்றதெல்லாம் உடைச்சிட்டு நான் எப்படி வேணாலும் இருப்பேன், நீ என்னை நம்பணும் அப்படின்ற ஒரு கும்பல் வளர்ந்துருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த mahavishnu. இந்த பையன் என்ன பண்றாப்புல, போய் கோர்ட்ல நின்னுக்கிட்டு, ஐயா நீதிபதி அவர்களே இந்த போலீஸ் வேணும்னே என் மேல பொய் கேஸ் போட்டுருச்சுன்றாரு. எது பொய் கேஸு? இவர் பேசின பேச்சு தான் இவரே வெளியிட்டிருக்காரே, நாம எங்க அதை தேடி போனோம்? இவரே வெளியிட்டு அந்த வெளியிட்டதுல இவரே அந்த வாத்தியாரை அசிங்கப்படுத்தணும்னு அவளை கெத்தா பாட்டெல்லாம் போட்டு பின்னாடி பேக்ரவுண்டு மியூசிக்கெல்லாம் போட்டு ஏத்துனது யார்? நம்மளா? இதே பீஸ் தானே ஏத்துச்சு. மியூசிக்கை போட்டு பின்னாடி ஏத்தி விட்டுட்டு ஐயையோ அது நான் ஏத்தலை அப்படின்னா எங்க போறது?
அவரு சொல்றாரு, எங்க என் வீடியோவெல்லாம் வெட்டியும் ஒட்டியும் போட்டாங்க சார் அப்படின்றாரு. இந்த வெட்டி ஓட்டுற வேலையே அதுல இல்லைங்க. ரொம்ப சிம்பிளா அந்த பையன் பேசுனதுல ஒன்றரை வரி எடுத்தாலே மொத்தமா உள்ள வச்சு சாத்திரலாம். முன்ஜென்மம் பற்றி பேசுறாரு. முன்ஜென்மம் பற்றி பேசும்போது என்ன பேசுறாரு? முன்னாடி ஜென்மத்துல நீ என்ன பாவம் பண்ண, இப்ப இப்படி பிறந்துட்ட அப்படின்னு சொல்றதே ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? எத்தனை பேர் முன்ஜென்மத்துல போய் ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்க? என்ன அத்தாட்சி இருக்கு? முன்ஜென்மத்துல நீ இதா இருந்தன்றதுக்கு என்ன இருக்கு? எந்த சான்றும் இல்லைங்க. அது ஒரு கற்பனை கதை. அதை வச்சுதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்க ஒரு ஒரு கூட்டம். அதை வச்சுட்டு இந்த பையன் பொழப்பு நடத்துறான். அதுலயும் போய் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் நீதிபதி முன்னாடி சொல்லிட்டு என்ன சொல்றாப்புல, ஐயா என் பேச்சை வெட்டி ஒட்டிட்டு போட்டாங்கய்யா, வெட்டாமலே போட்டாலே உன் பேச்சு அப்படிதான்யா இருக்கு, முதல்ல ஆபாச குப்பையா பேசிட்டு இருந்தேன், அம்மாவும் மகனும் உறவு வச்சுக்கிற தப்பு இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருந்தேன், கடவுளையே இழிவுபடுத்தின முருகனை கேவலமா பேசினேன், ஆனா அந்த சங்கி பயலுக்கு நம்ம ஏதாவது பேசினா அப்படியே பொத்துக்கிட்டு வரோம், முருகனை இந்த பீஸ் இழிவா பேசுனது வேடிக்கை பார்த்துச்சுக்கு அந்த ஜவங்கி கூட்டம். அப்ப எல்லா இழிவான வேலைகளையும் பார்த்துட்டு கேடுகட்ட வேலைகளையும் பார்த்துட்டு கடைசியில ஐயா வெட்டி ஒட்டிட்டாங்களா? வெட்டவும் தேவையில்லை ஒட்டவும் தேவையில்லை, ஒன்றரை வரிய போட்டாலே மூஞ்சிலே மிதிக்கணுன்ற அளவு கோவம் வரும். அவ்வளவு கேடுகட்டத்தனமும் மூட மூட நம்பிக்கையும் மொத்தமா இருக்கு. அதுலயும் குறிப்பா பார்வை மாற்றுத்திறனாளிகளை மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துறதா இருந்துச்சு. அவங்க மாற்றுத்திறனாளின்னு நம்ம கூப்பிட்டுருக்கோம்னா என்ன அர்த்தம்? பார்வை இல்லை, க செவி செவி கேட்கிற திறன் இல்லைன்னா மாற்று திறனை வச்சு அவங்க அடிச்சு மேல வர்றாங்க. அதை கேலி பொருளாக்குறது கேடுகட்டத்தனம் இல்லையா? அதை நம்ம செய்ய மாட்டோம். ஆனா சங்கி கும்பல் அதை செய்யும். அதை போட்டுட்டு வெட்டி ஓட்டிட்டாங்க சார்ன்றதோட, சார் நான்லாம் ரொம்ப நல்லவன் சார், போலீஸை நான் அரெஸ்ட் பண்ணும்போது நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போடாம முரண்டு பிடிக்காம அரெஸ்ட் ஆயிட்டேன் சார், அவங்க என்னை விசாரிக்கும் போதெல்லாம் நான் பதி பணிவா விசாரணைக்கு ஒத்துழைச்சேன் சார். ஒத்துழைக்க தான் செய்யணும். போய் கேளுங்க சவுக்கு சங்கர்கிட்ட வாங்கப்பட்டதை, அப்புறம் போய் கேளுங்க எங்கிட்டு ஒரு ஊரே உள்ள உட்காந்துருக்கு காவி கும்பல், அதுகிட்டலாம் கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கும்பட்டெல்லாம் கேட்டீங்கன்னா உள்ள உங்க ட்ரீட்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதுல இவருடைய எல்லா பொக்கிஷங்களையும் இவருடைய பொருள்கள் இவருடைய ஆவணங்கள் இவருடைய டைரிஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களாம். பேங்க் கணக்கெல்லாம் வங்கி கணக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்களாம். வச்சுக்கிட்டாங்கன்னா நீ பண்ண திருட்டுத்தனத்துக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. ஒரு லட்சம் ரூபா ஒரு பள்ளிக்கூடத்துல கொடுத்துட்டு உங்களால போய் பேச முடியும்னா பின்னாடி இருக்கிற பொருளாதாரத்தை யார் கொடுத்தான்னு கேட்டாகணும்ல, அதுக்கு வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் சொல்லி கதறி இருக்காருங்க. ஆக மொத்தம் வெளிப்படையா நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்கிறேன் இருக்காரு. இது அன்னைக்கே கேட்க வேண்டியதானே, இனிமேல் நான் பேச மாட்டேன்னு போக வேண்டியதானே. அன்னைக்கு முறுக்கா நின்று பயங்கர கெத்து காட்டின அந்த பீஸு இன்னைக்கு எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி கையை கட்டிக்கிட்டு, ஐயா சாமி என்னைய ஜாமீன்ல விட்டா போதுங்கய்யா, நான் எத்தனை பேர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி டம்முன்னு விழுந்திருக்கு. அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பை கண்ணீரும் கம்பளையுமாக நீதிமன்றத்துல நின்று கேட்டிருக்காப்ல. அப்புறம் நீதிபதி மனசு இறங்கி போயா பொழைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கிட்ட என்னென்ன நடந்திருக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு போலீஸ் கொஞ்சம் வாய்தா கேட்டிருக்கிறாங்க. அடுத்து சந்திக்க போறாங்க. நாம் என்ன கேட்குறோம்னா, கடவுள் பேரை சொல்லி எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு பேசு, அதுல நல்லது நடக்கும். கடவுள் பேரை சொல்லி நாலு பிள்ளைகளை படிக்க வை, அதுல நல்லது நடக்கும். கடவுள் பேரை சொல்லி ஒரு பத்து சா உள்ளேயே நுழையக்கூடாது அப்படின்னு சாதி ஒடுக்குமுறையை செஞ்சவங்களுக்கு எதிராக உள்ள கூட்டிட்டு வந்து எல்லாரும் சாமி கும்பிடுவோன்னு சொல்லு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. எல்லாரும் பூசாரியாவன்னு சொல்லு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. உட்காந்து நான் உருட்டிக்கிட்டு இருப்பேன், முன் ஜென்மம் பின் ஜென்மம்னு சொல்லிட்டு இருப்பேன்னா இப்படிதான் வாங்க பண்ணும் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல ஓவரா சீன் போட்டவன் உடம்பு வலியில தான் செத்துருக்கான். அது மாதிரிதான் வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க. இந்த பீஸு கதறி கண்ணீர் விட்டுருக்கு. இது ஒரு பாடமா எடுத்துக்குங்க தம்பி mahavishnu, திருந்துங்க.